வாழ்க வளமுடன். சிவாய நம ஓம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். தமிழ் மாதங்களில் வளர்பிறை தேய்பிறை திதிகளில் மூன்றாவது திதியாக வரக்கூடியது திருதியை திதி. சித்திரை மாதம் அமாவாசை முடிந்து வளர்பிறையில் வருகின்ற இந்த திருதியை திதியை நம்ம அட்சய திருதியை அப்படின்னு சொல்கிறோம். அட்சய அப்படின்னா வளருதல் அப்படின்னு பொருள். இந்த அட்சய திருதி அன்னைக்கு நாம் என்ன வாங்கலாம், என்ன கொடுத்தா நம்மளுடைய 7 தலைமுறைகளை காக்கும், என்ன அன்னைக்கு நம்ம செய்யலாம், இந்த அட்சய திருதி அன்னைக்கு எந்த ராசிகளுக்கு நன்மை ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. இந்த சித்திரை மாதம் வளர்பிறையில் வருகின்ற இந்த அட்சய திருதியையில் பொதுவாக எல்லாரும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, தங்கம் வெள்ளி வாங்கினா அது பன்மடங்கு பெருகும், அதனால் மக்களுடைய கூட்டம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நகைக்கடைகளில் தான் இருக்கும். ஆனால் சாஸ்திரங்களில் அப்படி சொல்லலை. தங்கத்தையும் வெள்ளியையும் தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய முன்னோர்களோ மூல நூல்களோ இதை பற்றி யாரும் சொல்லலை. அன்னைக்கு எதை வாங்கினாலும் வளரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அன்னைக்கு முக்கியமாக இந்த அட்சய திருதி நாளில் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, தான தர்மங்கள் செய்யணும். தான தர்மங்கள் செய்யும் பொழுது அது நமக்கு நம்மளுடைய பல தலைமுறைகளை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அன்னதானம், அதே மாதிரி நீர்மோர் பானகம். ஏன்னா அந்த அட்சய திருதியை அப்படிங்கிறது கோடை காலத்தில் வரக்கூடியது. நவ கிரகங்களில் ஒளி கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் தன்னுடைய உச்ச வீடான மேச ராசியில் மிக உச்சத்தில் இருப்பார். அதாவது வெயில் அதிகமாக இருக்கின்ற காலம். அதே மாதிரி இன்னொரு ஒளி கிரகமான இந்த சந்திர பகவான் தன்னுடைய உச்ச வீடான ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் உச்சமாக இருப்பார். அப்போ இரண்டு ஒளி கிரகங்களும் தன்னுடைய உச்ச வீட்டில் இருக்கின்ற காலம். அப்போ இந்த நாட்களில் வெப்ப அலை அதிகமாக இருக்கும். அதனால தான் அன்றைய தினம் ஒரு பானையில் ஒரு கடம் தண்ணி ஊற்றி அதை நாம் தானமாக கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் கூட, நம்மக்கிட்ட இருந்து ஒருத்தர் தண்ணி வாங்கி குடித்தா கூட அதனுடைய பலன் அளப்பரியதாக நமக்கு கிடைக்கும். இதுதான் அட்சய திருதியினுடைய சூட்சுமம். அதாவது அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் இந்த வெயில் காலமாக இருக்கக்கூடியதுனால கொடை தானமாக வாங்கி கொடுக்கலாம். ஏழை எளியவர்களுக்கு போர்வை, பாய், அதே மாதிரி அன்னதானம், வஸ்திர தானம், ஏழை மாணவர்களுக்கு நோட்டு, பேனா இதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் நம்ம வாங்கி கொடுக்கும் பொழுது அந்த பலன் நம்மளுடைய தலைமுறையை காக்கும். அதே மாதிரி இந்த அட்சய திருதியைக்கு எல்லாராலையும் தங்கமும் வெள்ளியும் வாங்க முடியாது. அதாவது வெள்ளை பொருள்களை வாங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சாஸ்திரத்தில். இப்போ அன்னைய கால, அதாவது பொதுவாகவே ஒரு வீட்டிற்கு திருமணம் ஆகி முதல் முதலாக அந்த வீட்டிற்கு வருகின்ற அந்த புது மணப்பெண் கையில் என்ன கொண்டு வருவா அப்படின்னா, ஒரு படின்னு சொல்லுவாங்க, அதாவது மரக்கால் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் முனை முறியாத பச்சரிசியை நிரப்பி அதில் காமாட்சி விளக்கை ஏற்றி வச்சு அந்த படியை தாண்டி வலது காலை எடுத்து வச்சு அந்த பெண் வருவாள். இப்போ இந்த முனை முறியாத பச்சரிசி அப்படிங்கிறது மகாலட்சுமி. பொதுவாக இந்த மகாலட்சுமி தானியங்களில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சாஸ்திரம் சொல்லுது. இப்போ அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் கடைக்கு போய் முனை முறியாத பச்சரிசி, உப்பு இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமியினுடைய அம்சம் கொண்டது.
அதே மாதிரி மங்கள பொருள்கள், மஞ்சள் பொருள்கள் அப்படின்னு சொன்னால் இந்த மஞ்சள் கிழங்கு வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கலாம். அதுவும் கஸ்தூரி மஞ்சள் வாங்கி வைக்கிறது ரொம்பவும் விசேஷம். இதெல்லாம் வாங்கி வச்சு நம்மளுடைய பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்து இறைவனுக்கு ஏதாவது நம்மளால் முடிந்த நிவேதனம் செய்து வச்சு படைக்கலாம். இதெல்லாம் நம்ம கடையிலிருந்து வாங்கக்கூடியது. அதுவும் பார்த்திங்க அப்படின்னா இந்த கோடை காலத்தில் நம்மளால் முடிஞ்ச நீர் தானம், அதாவது தண்ணி, நீர், மோர், பாரகம் இதெல்லாம் கொடுக்கலாம். இந்த அட்சய திருதியை நாளில் ஒரு 3 ராசிகளுக்கு யோகமான காலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 3 ராசிகள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் உச்சமாக இருக்கக்கூடிய மேஷ ராசி, சந்திரன் உச்சமாக இருக்கக்கூடிய ரிஷபராசி, அதே மாதிரி சூரியனின் வீடான சிம்ம ராசி. இந்த 3 ராசிக்காரர்களுக்கும் இந்த அட்சய திருதியை பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு யோக காலமாக அமையும். அவர்களுக்கு இந்த காலங்களில் பண வருவாய் அதிகரிக்கும், செல்வ வளம் பெருகும். ஏதாவது பிரச்சனைகளில் அவங்க இருந்தாங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் அந்த பிரச்சனைகளில் இருந்து அவர்கள் விடுபடுவார்கள் அப்படின்னு சொல்லி ஜோதிட நூல்கள் சொல்லுது. இப்படி அளவற்ற பயன்களை கொடுக்கக்கூடிய, பலன்களை கொடுக்கக்கூடிய இந்த அட்சய திருதி அன்னைக்கு தானமும் தர்மமும் செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய 7 தலைமுறையை இந்த அட்சய திருதியை காப்பாற்றும் அப்படிங்கிறது தான் உண்மை. முடிஞ்ச வரைக்கும் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 10 பேருக்கு தயிர் சாதம் செஞ்சு கொடுங்க. அப்படியே முடியலையா நீர் மோர் பானகம் கொடுங்க. அப்படியும் முடியலையா ஒரு பானையில் தண்ணியை ஊற்றி உங்கள் வீட்டுக்கு வெளியில் வைங்க. வர்றவங்க போகிறவங்க அந்த வழியில் போகிறவங்களுக்கெல்லாம் தண்ணி மோந்து கொடுங்க. அப்போ அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலனை கொடுக்கும். வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வளமுடன். ஓம் நற்பவி.